இப்படி கொஞ்ச நாள் செஞ்சிட்டு வரார் இப்படி காலங்கள் சென்று கொண்டே இருக்கிற போது வேலையும் இல்லாத போகுது அப்போ உடனே என்ன பண்றாருனா தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மாடுகளை வந்து கூட்டி கொண்டு போய் எங்கெல்லாம் செக்கு நிறுவனம் இருக்குதோ அங்க அழைச்சு கொண்டு போய் அந்த இடத்துல தன்னுடைய மாடுகளை பூட்டி இவர் வந்து செக்கு ஓட்டுறாரு அதுல வரக்கூடிய வருமானத்தை கொண்டு வந்து எல் வாங்கி எண்ணெய் வந்து தயாரிச்சு பெருமான் கோயிலுக்கு விளக்கியிருக்கிறார் இப்படி சில காலம் இவருடைய காலம் கழியுது இப்படி பல நாள் செஞ்சு கொண்டே வருகிற போது இருந்த மாடையும் விற்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடுறாரு அப்ப மாடையும் வித்தாச்சு வீட்டில இருந்த அத்தனை செல்வங்களையும் எண்ணெய்க்காக வித்தாச்சு எல்லாம் போன பிறகு கடைசி ஒரு நாள் தன்னிடத்தில் எந்த செல்வமுமே இல்லாம போயிடுது அன்றைக்கு விளக்கிட்டே ஆகணும் எப்படி விளக்கிடுறது இவர் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்கிறாரு எதற்கும் வேலைக்காக தன்னுடைய மனைவியை ஏலம் போட்டு வித்துடுறாரு மனைவியை ஏலம் போட்டு வித்த காசுல எண்ணெய் வாங்கி எம்பெருமான் கோயிலுக்கு விளக்கி இருக்கிறாரு இப்படி சில நாள் செஞ்சு பிறகு அதற்கும் வழி இல்லாம நிராயுத பாணியா மாறிடுறார் இந்த நாயனார் அப்படி மாறிய பிறகு இதற்கு மேல எதையுமே விற்பதற்கு தன்னெடுத்து இல்லை அப்படிங்கிற காரணத்தினால தன்னுடைய உடைவாளை எடுத்து தன்னுடைய கையை கிழித்துகிறார் கிழிச்சி அதுல ரத்தம் வருது பாருங்க அந்த ரத்தத்தை வந்து எண்ணெயாக ஊற்றி விளக்கரிக்க முற்படுறாரு இப்படி முற்படுகிற போது எம்பெருமான் காய்ச்சி கொடுத்து இவரையும் ஆட்கொண்டு நாயன்மார் வரிசையிலே ஒரு நாயன்மாராக இடத்தை கொடுத்திருக்கிறார்